ஸோ கைஸ், பரந்தூர் மக்களை சந்தித்து நம்ம தளபதி வந்து சில விஷயங்களை பேசிட்டு போனார், அதை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இப்போது விஜய் அவர்கள் இடத்துலேருந்து நம்மளும் பார்த்தோன்னா ஒரு சில விஷயங்களை திமுகவுக்கு சொல்லிக்கலாம். அதாவது விஜய் அவர்கள் வந்து இதை ஏன் எதுக்குறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் கேள்விகள் இருந்துச்சுல்ல, அதுக்கு விஜய் அவர்களும் பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இப்போது சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இது புரியாத அந்த தற்கொலைங்க திமுக ஓபிஸ் இருப்பாங்களா, அவங்களாம் பார்த்தோன்னா விஜய் பேசுனதுக்கு இன்னும் எதிர்ப்பு வேறு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து வளர்ச்சி முக்கியம்தான், ஆனால் இந்த இடத்துல வேணாம் அப்படின்னு சொன்னது கூட பார்த்தோம்னா இன்னுமே வந்து பயங்கரமாக கதறிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அந்த திமுக ஓபிகளுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டோட வளர்ச்சிக்கு விமான நிலையம் முக்கியம்தான் இல்லை அப்படின்னு சொல்லலை. ஆனால் விமான நிலையத்தில் போய் பயணிக்க போகிறவங்க யார்? அந்த இடத்துல குடியிருக்கிற விவசாயிங்களா? இல்லை அவங்கெல்லாம் பார்த்தோம்னா டெய்லி விமானத்தில் போயிட்டு எங்கே போய் வந்து என்ன பண்ண போகிறாங்க? ஒருவேளை இங்கேருந்து ஃப்ளைட்டில் ஏறி போய் ஆந்திர பிரதேசத்துலேயோ இல்லைன்னா தான் டெல்லியிலையோ வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு இங்கேருந்து கிளம்பி போக போகிறாங்களா? வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுகிறாங்களே தவிர விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான வளர்ச்சி இவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க? ஸோ விவசாய கடனை கூட ரத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதை கூட பண்ணாமல் தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள அதுலேருந்தே வளர்ச்சி மேலே கொண்டு வர முடியல, கடன்காரன் ஆக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து யாரோ போகிறக்கும் வர்றதுக்கும் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல விமான நிலையம் கட்டுறாங்க. அது வந்து விமான நிலையம் அப்படிங்கிறது திமுகவுக்கு வளர்ச்சி தானே தவிர தமிழ்நாட்டுக்கு ஒரு யூஸும் கிடையாது. சரி ஓகே, அப்படியே நீங்கள் வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோமே. இப்போ சிம்பிளாக ஒரே ஒரு கேள்வி, இப்போ வந்து திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பஸ் கட்டணம் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இப்போது இதே மாதிரி இங்கே விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே விமானத்தின் மூலமாக பயணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து காசே கிடையாது, ஃப்ரீ தான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா பரந்தூர் விமான நிலையத்தை கட்டுறதுக்கு நம்மளே ஓகே சொல்லிக்கலாம். பரந்தூரில் இந்த இடத்துல விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா இதில் எல்லாருக்குமே ஃப்ரீ தான், யார் வேணாலும் போகிறா வரலாம். இது நாங்கள் வளர்ச்சிக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பரந்தூர் விமான நிலையம், அதனால் நீங்கள் எல்லாருமே பயணிக்கலாம், யாருக்குமே வந்து காசெல்லாம் கிடையாது. மற்ற ஸ்டேட்டுக்கு போகணுன்னாலோ எல்லாமே ஈஸியாகவே ஃப்ரீயாக நீங்கள் போய்க்கலாம், அதனால் இதை யாரும் தடுக்காதீங்க அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க. உங்கள் முதலாளிகள்கிட்ட இருந்து, இந்த விமான நிலையம் அமைக்க போகிற அந்த முதலாளிகிட்ட, கார்பரேட் முதலாளிகிட்ட இருந்து ஒரு பர்மிஷன் வாங்கி நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே பார்த்தோன்னா ஓகே ஜாலி, எல்லாருமே ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் வந்து ஓகே சொல்லிடுவாங்க. நீங்கள் எந்த பணக்காரனோ எந்த கோடீஸ்வரனோ எந்த லட்சாதிபதியோ வந்து பயணிக்கிறதுக்காக நீங்கள் வந்து விவசாயிகளோட நிலத்தை அழிச்சு அது வளர்ச்சின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நிலத்தை அழிச்சா அப்படின்னா அது வளர்ச்சி கிடையாது. அப்போ தமிழ்நாட்டில் மற்ற பிரச்சனையெல்லாம் வளர்ச்சியில் எதுவுமே வந்து பெண்டிங் நீங்கள் வைக்கலையா? எல்லாத்தையுமே வளர்ச்சியில் தூக்கிட்டுட்டீங்களா? பொருளாதாரத்தை தூக்கி விட்டுட்டீங்களா? இல்லை வந்து மக்களோட விலைவாசி அப்படிங்கிறத குறைச்சிட்டிங்களா? மக்கள் வாங்குகிற அன்றாட அத்தியாவசிய பொருட்களே பார்த்தோன்னா விலையேறி தான் கிடக்கு. அதை குறைச்சிங்க அப்படின்னாலே இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து வளர்ச்சி அடைய முடியும். அதாவது அவங்களோட சேவிங்ஸ் அப்படிங்கிறத கூட பண்ணிக்க முடியும். இப்போ சிம்பிளாக பார்த்தோம்னா ஒருத்தர் ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறார் அப்படின்னா, இப்போ இருக்கிற விலைவாசி நீங்கள் கட்டுப்படுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் வந்து ஒரு 2,000 ரூபா மிச்சப்படுத்தினார் அப்படின்னா அது அவரோட குடும்பத்துக்கு வளர்ச்சி. ஸோ இதில் கூட அவர் வளர்ச்சி அவர் வந்து மேலும் மேலும் அதிகப்படுத்திக்குவார். ஸோ இந்த மாதிரியான வளர்ச்சி நீங்கள் எதனை கொண்டு வந்திருக்கீங்களான்னா எதுவுமே கிடையாது. யாரோ போகிறதுக்குண்டான விமான நிலையத்தை கட்டுறதெல்லாம் இங்கே வளர்ச்சி கிடையாது. எல்லாரோட ஏழ்மையும் போக்கி அவங்க வந்து எந்த ஒரு கடனுமே இல்லாமல் தான் நினச்சதை உடனே பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கிற எந்த கடையானாலும் போய் வாங்குறதுக்கு ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வளர்ச்சி. அதை விட்டுட்டு யாரோ சிலர் பயனடைக்கிறதுக்காக மட்டும் விமான நிலையத்தை கட்டுறதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களோட வளர்ச்சிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதா கேள்வி. இங்கே அங்கே அதிகமான லெவலில் இருக்கிறது அவங்க தான். ஸோ அவங்களோட வளர்ச்சிக்கு முடியுமோ என்ன அது பண்ணுங்கள். அதை விட்டுட்டு பணக்காரங்கள் போயிட்டு வர்றதுக்கு உண்டான விமான நிலையத்தை கட்டுறதெல்லாம் வந்து ஏழைகளுக்கு வளர்ச்சி கிடையாது. அவங்களுக்கு இன்னுமே பார்த்தோம்னா என்ன சொல்கிறது, நீங்கள் அவங்கள ஏமாத்துகிற ஒரு சூழ்ச்சி தான் அது. இல்லை அப்படின்னா முன்னமே நான் சொன்ன மாதிரி இந்த சூரரை போற்று திரைப்படத்தில் வர்ற மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ₹1 இருந்தால் போதும், இல்லை ஒரு 10 ரூபா இருந்தால் போதும், ஃப்ளைட்டில் எல்லாருமே போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியாவது உங்கள் கார்ப்பரேட் முதலாளிங்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே போயிட்டு வருவாங்க. உங்களுக்கும் வளர்ச்சி, எங்களுக்கும் வளர்ச்சி, நாங்களும் போய்க்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கலாம். தனியார் பள்ளிகள் அதிக அளவில் ஃபீஸ் வந்து வசூலிச்சுட்டு இருக்கிறாங்களாமா, அதை கம்மி பண்ணிங்க அப்படின்னா ஏழை மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தோன்னா ஒரு வீதிக்கு வந்து ஒரு லைப்ரரி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அது படிக்கிற மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அந்த இருக்கிற வீதியிலேயே ஒவ்வொரு ஒயின் ஷாப்பை மூடினீங்க அப்படின்னா அது மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி அப்படிங்கிறத நிறைய விதத்தில் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஆனால் இதில் மட்டும் வளர்ச்சி அப்படின்னு போயிட்டா அது எப்படி ஏழைகளுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியாக இருக்க முடியும்? அதனால் இதை வந்து கைவிட்டுட்டு வேறு ஏதாவது மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு உண்டான வளர்ச்சியில் இறங்குனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா தளபதி சொன்ன மாதிரி இவங்களுக்கு அதே ஒரு இதில் ஏதோ ஒரு பங்கு இருக்குது, அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக கிளியராக தெரியுது. இல்லை அப்படின்னா இவ்வளோ பேர் இருக்க ஒரு விமான நிலையத்தை கட்டியே தீர்வு அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு லாபம் இல்லாமலாம் இருக்காது. சரி, ஓகே, இதில் இருக்கிறதே கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திமுக வந்து விமான நிலையம் கொண்டு வர்றதே எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு அந்த ஃப்ளைட்டில் ஏறி போக முடியாத, அந்த பரந்தூரில் விமான நிலையம் வந்தாலும் கூட அதில் ஏறி போக முடியாத அந்த சில திமுக ஓபிசி இருக்காங்களே, அவங்க எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நீங்கள் எதுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க? உங்களால் அந்த ஃப்ளைட்டில் ஏறி எங்காவது போயிட்டு வர முடியுமா? பணக்காரங்க கோடீஸ்வரங்க போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு ஃப்ளைட்டை அங்கே கொண்டு வர போகிறாங்க, ஒரு ஏர்போர்ட் அங்கே வரப்போகுது, அவங்க ஏறி போக போகிறாங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் ஒப்பாரி வச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறதா புரியல. உங்களுக்கு அது அதில் ஏதாவது யூஸ் இருக்குது அப்படின்றத யோசிங்க. ஸோ அட்லீஸ்ட் உங்களை அதில் போகக்கூடிய ஆள்கள் இருந்தாலும் எல்லாருமே போக முடியுமா அப்படின்னு யோசிங்க. இங்கே பதில் இல்லை, ஏன்னா எல்லாரும் போகக்கூடியவங்க கிடையாது. சரி, அப்படியே இருந்தாலும் விஜய் சொன்ன மாதிரி வளர்ச்சிக்கு நாங்கள் எதிரானவங்க கிடையாது. அது இந்த இடத்துல பண்ணாதீங்க. இவ்வளோ விவசாய நிலங்களை அவங்க குடியிருக்கிற வீட்டெல்லாம் இடிச்சிட்டு தான் அந்த இடத்துல விமான நிலையம் கொண்டு வரணுமா? வேறு எங்கேயுமே இடம் கிடைக்கலையா? தேடி பிடிங்க. இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்துறதுக்காக அது இந்த இடத்துல கிடையாது, அந்த இடத்துல கிடையாதுன்னு நீ எவ்வளோ துரத்து துரத்துனீங்க. அவரே பார்த்தோம்னா ஃபைனலாக ஒரு இடத்த பிடிச்சி அங்கே வந்து மாநாடு நடத்துனாங்க. ஸோ இந்த மாதிரி தேடுங்க. தமிழ்நாட்டில் இடமா இல்லை, எவ்வளோ இடங்கள் கிடக்கு, அதுவும் சும்மா கிடக்கிற இடங்கள் நிறையவே இருக்குது. அந்த பரந்தூர்லேயே தான் கொண்டு போய் வைக்கணும் விவசாய நிலங்களை அழிச்சு வேறு ஏதாவது பார்த்தோன்னா தரிசு நிலங்களாக பார்த்து கொண்டு வாங்க. இதென்ன பெரிய வேலையா? இந்த இடத்துல ஏதாவது பண்ணுமா அப்படிங்கிறத விஜயோட கேள்வியும் நம்மளோட கேள்வியும். சிம்பிளாக மக்கள் இவ்வளோ பேர் எதுக்குறாங்களே, சரி ஓகே இந்த இடம் வேணாம், வேறு ஏதாவது இடத்த பார்ப்போம் அப்படின்னு கிளம்புற ஒரு விஷயம் தான் அது. ஆனால் அதை விடவே மாட்டேன், இங்கே தான் கொண்டு வருவேன் நிற்கிறாங்க அப்படின்னா இதன் மூலமாக திமுகவுக்கு லாபமே இல்லை அப்படிங்கிறத எப்படி நம்புறது? நம்மளும் பார்த்தோம்னா அந்த கேள்வி தான் கேட்குறது. சரி, என்னமோ எதுக்குமே யூஸ் இல்லை அப்படின்னாலும் திமுக ஆஃபீஸ் முட்டு கொடுத்துட்ருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது தான் பரிதாபமாக இருக்குது. ஸோ அவங்கள நம்ம பெரிய அளவில் ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ திமுக ஆட்சியில் இது அப்படிங்கிறது கைவிடப்படணும், இல்லை அப்படின்னா வேறு இடத்துல பார்த்து பண்ணணும், இந்த விமான நிலையத்தை கொண்டு வரதுக்குண்டான முயற்சிகள் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளும் ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பொலிட்டிக்ஸ் நியூஸ் நம்ம சேனல் தொடர்ந்து வரும்.